Hi everyone. செத்துட்டேன்னு சொல்லி நாடகமும் ஆடியாச்சு, நாட்டை விட்டு தப்பியும் ஓடியாச்சு. இருந்தாலும் இறுதியிலே சிறைக்கு செல்ல வேண்டிய நிலையே ஏற்படுகின்றது. இனவாதத்தை இலங்கையில் தூண்டி மிக பெரும் பிரச்சினைகளை ஏற்படுத்தி இலங்கையில் மிகப்பெரிய இனக்கலவரங்கள், முஸ்லிம்களுக்கு எதிரான செயற்பாடுகள், முஸ்லிம்களும் பெரும்பான்மை இனங்களுக்கு இடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்திய ஒருவர் டான் பிரசாத். இன்று அவரே கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைதும் செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டதன் பின்னரும் தமது பாதாள உலக பவரை காட்டுவதற்காக போலீசாரையும் துபாயிலிருந்து பாதாள உலக தலைவர்கள் மிரட்டி இருந்தனர். என்றாலும் இந்த மிரட்டல்களுக்கு அடிபணியாத AKD அரசாங்கம் டான் பிரசாத்தை கைது செய்திருந்தனர். நவ சிங்கள அமைப்பின் தலைவரான சுரேஷ் பிரசாத், டான் பிரசாத் என்று அழைக்கப்பட்டவர் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து துபாயிலிருந்து இலங்கை திரும்பியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார். துபாயிலே சில மாதங்கள் வாழ்ந்த நிலையிலே இலங்கைக்கு திரும்பியிருந்த நிலையில் இன்று அதிகாலை 6 மணி அளவிலே கைது செய்யப்பட்டிருந்தார். தனது குடும்பத்துடன் 3 பிள்ளைகளுடனே துபாயிலிருந்து இலங்கை திரும்பியிருந்தார். என்றாலும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் மீது பல குற்றச்சாட்டுகளும் வழக்குகளும் நிலுவையில் இருக்கும் நிலையில் நிக்கவரட்டிய பிரதேச நீதிமன்றத்தினால் இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு வெளிநாட்டு தடையும் விதிக்கப்பட்ட நிலையிலே இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இலங்கையில் ராஜபக்சக்களுடன் நெருக்கமானவராகவும் இலங்கையில் இனவாத செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்ட ஒருவராகவும் டான் பிரசாத் காணப்படுகின்றார். முஸ்லிம்களுக்கு எதிராக பல செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார். இனவாத செயற்பாடுகளாக, முஸ்லிம்களை கொச்சைப்படுத்தும் செயற்பாடுகளாக, முஸ்லிம்களை இந்த நாட்டிலே வாழ்வதற்கு கூட உரிமை இல்லாதவர்கள் என்று கூறும் நிலையில் இவருடைய செயற்பாடுகள் காணப்பட்டது. அதே போன்று தமிழர்களுக்கு எதிராகவும் இவர் செயற்பட்டிருந்தார். இந்த நிலையில் இவருக்கு எதிராக பல பிரதேசங்களிலும் வழக்கு தொடரப்பட்டும் இருந்தது. இந்த நிலையில் ஆட்சி மாற்றங்களின் பின்னர் இவர் துபாய்க்கு சென்றிருந்தார். துபாயிலும் மிக பெரும் நாடகம் ஒன்றையும் ஆடியிருந்தார். தான் இறந்து விட்டதாக செய்தியை பரப்பினால் தன் மீது உள்ள அனைத்து வழக்குகளும் இல்லாமலாக்கப்படும், தனது பெயரை மாற்றி வெளிநாடுகளில் அல்லது இலங்கையிலே வேறு பெயரிலே வாழ முடியும் என்ற நம்பிக்கையில் டான் பிரசாத் என்பவர் துபாயில் இறந்து விட்டார். இந்த செய்தி பரப்பப்பட்டிருந்தது. என்றாலும் இந்த செய்தி பொய்யானது. டான் பிரசாத் இறக்கவில்லை, துபாயிலே இருக்கின்றார் என்பது உறுதி செய்யப்பட்டிருந்தது. எனவே வேறு வழிகள் இல்லை, இறந்து விட்டதாகவும் நாடகமாடி பார்த்தார், நாட்டை விட்டும் ஓடி இருந்தார். என்றாலும் வேறு வழிகள் இல்லை, வெளிநாட்டிலும் வாழ முடியாத நிலையில் இலங்கைக்கு மீண்டும் திரும்பியிருந்தார்.
என்றாலும் இலங்கைக்கு திரும்பும் பொழுதே கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று இவருடைய பாதாள உலக செயற்பாடு காரணமாக துபாயிலிருந்து பாதாள உலக தலைவர் ஒருவர் இவர் கைது செய்யப்பட்டதும் உடனடியாக போலீசாருக்கு அழைப்பை ஏற்படுத்தி போலீசாருக்கு இவரை கைது செய்ய வேண்டாம் என மிரட்டலும் விடப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையிலே இவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது தடுப்பு காவலிலும் வைக்கப்பட்டுள்ளார். எனவே இலங்கையின் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிகள், இனவாத செயற்பாடுகள் ஏற்படுவதற்கு இவ்வாறானவர்களே காரணமாக அமைந்திருந்தனர். இனங்களுக்கு இடையில் பிரச்சினைகளை ஏற்படுத்தி இனவாதத்தை தூண்டி மக்களுக்கு இடையில் மிக பெரும் முரண்பாடு, மொழி ரீதியாக, பிரதேச ரீதியாக, சமயம் ரீதியாக என பல பிரச்சினைகளை இவர்கள் உருவாக்கி அந்த பிரச்சினைகள் ஊடாக அரசியல் செய்தவர்களாக இந்த சாக்கடை அரசியல்வாதிகள், அதிலும் பல அரசியல்வாதிகளின் கைக்கூலியாக செயற்பட்ட இவ்வாறானவர்கள் காணப்பட்டனர். எனவே இனவாதத்திற்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் புதிய சட்டங்களையும் கொண்டு வந்து இனவாதத்தை முழுமையாக அழிப்போம் என முதலாவது பாராளுமன்றத்திலே கூறியிருந்தது. அதற்கு அமைய அனுரகுமார திசாநாயக்கவின் அரசு அதிரடியாக தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றது. இனவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள், இனவாதத்தை தூண்டியவர்கள், இலங்கையில் மிக பெரும் கலவரங்களுக்கு அடித்தளம் இட்டவர்கள், அதே போன்று ஊழலிலே ஈடுபட்டவர்கள், பண மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் என அனைவரும் கைது செய்யப்படும் நிலை காணப்படுகின்றது. எனவே எதிர்காலத்தில் இலங்கையில் யார் ஆட்சியை அமைத்தாலும், யார் ஜனாதிபதியாக இருந்தாலும், எந்த ஆட்சி அமைக்கப்பட்டாலும் முதலாவதாக செய்ய வேண்டியது முழுமையாக இனவாதத்தை இல்லாமலாக்குவதே. தற்பொழுது எவ்வாறு இனவாதம் குறைக்கப்படுகின்றதோ அது எதிர்காலத்திலும் இல்லாமலாக்கப்பட வேண்டும். ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இனவாதம் இல்லாத நாட்டை உருவாக்கினாலே பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், ஒற்றுமையான சமூகம் கட்டியெழுப்பப்படும். சமயங்களுக்கு இடையில் மொழி, பிரதேச, சமய வேறுபாடு இன்றி ஒற்றுமையான மக்களாக வாழ முடியும். எனவே இவ்வாறான கலைகள் அகற்றப்பட வேண்டும். டான் பிரசாத் போன்றவர்கள் சிறையிலே அடைக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்பட்டால் மாத்திரமே இலங்கையில் மிகப்பெரிய மாற்றம் எதிர்காலத்தில் ஏற்படும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.